Hi friends, welcome to for special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்வீட்டான அதுவும் சாஃப்டாக தேங்காய் லட்டு செய்ய போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களாலையும் டேஸ்ட்டாக செய்ய முடியும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்துக்கிறேங்க. தேங்காயில் உள்ள கருப்பு தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ஒயிட்டை எடுத்துக்கிறேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவு தேங்காய் வந்திருக்கு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். தேங்காயை அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தாமல் அரைக்கணுங்க. அதுவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. இதில் நம்ம அரைச்ச தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காயில் கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும். அது ட்ரை ஆகிற அளவுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு ஒயிட் கலராக இருக்கிற மாதிரியே வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், ஈரப்பதம் போயிடுச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். இது லாஸ்ட்டாக தேவைப்படும், அதனால் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அரைக்கப் பால் எடுத்துக்கிறேன். இதில் பாதி மட்டும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஒரே டைமில் எல்லா பாலும் ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டுட்டு மறுபடியும் மீதி இருக்கிற பாலையும் ஊற்றி கிளறி விட்டுக்கணும். பால் ட்ரை ஆன பிறகு அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேங்க. ஒரு கப் தேங்காய் எடுத்ததுனால அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். தேங்காயில் ஏற்கனவே இனிப்பு இருக்கிறதுனால நம்ம அரை கப் சர்க்கரை போட்டால் போதும். சர்க்கரை போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். 5 முந்திரியும் போட்டுக்கிறேங்க. முந்திரி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்குங்க, இல்லாட்டி அப்படியே கூட செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. எப்பவுமே லோ ஃப்ளேமில் தான் வச்சு இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் செய்யணும். அப்போ தான் வந்து தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு லைட்டாக சூடாக இருக்கிறப்பவே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி லட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இதை இப்படியே கூட சாப்பிட்லாங்க, அல்லது நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூக்குள்ளே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதனால் டிப் பண்ணுறேன்னா பார்க்கவே லுக்காக இருக்கும், சாப்பிட்றக்கும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இது மாதிரி டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். மீதி உள்ளதையும் நான் லட்டு செஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது ரொம்பவுமே ஈஸியான முறையில் நம்ம லட்டு செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம கடலை மாவில் தான் லட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி தேங்காயில் கூட சூப்பரான டேஸ்டான லட்டு செய்யலாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா உடனே தேங்காய் எடுத்து தேங்காய் லட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டாக வந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த ஸ்வீட்டான தேங்காய் லட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்பவுமே ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் 4 ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தேங்காய் வறுக்கிறப்ப கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு ஒயிட்டாக வறுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.